Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நான் செய்ய போகிறது நோம்பு கஞ்சி. கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக செய்ய இயலுமான கஞ்சி ஒன்று. அதுக்கு தேவையான பொருட்களை ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம். 200 கிராம் அரிசி, 150 கிராம் அரைச்சி, 20 கிராம் பூண்டு, 3 கிராம் இஞ்சி, 2 துண்டு பட்டை, ஒரு தேக்கரண்டி வெந்தயம், 600 மில்லி லிட்டர் தண்ணி, 900 மில்லி லிட்டர் தேங்காய் பால், ஹாஃப் அ டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் பிளாக் பெப்பர் பவுடர், 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய், 30 கிராம் அனியன், இதை எப்படி செய்கிறேன்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்கொள்வோம்.
தேவையான அளவு உப்பு.
அரைச்சியெல்லாம் நல்லா கழுவி நான் இதை ப்ரெஷர் குக்கரில் போட்டு வச்சுக்கிறேன். அதோடு சேர்த்து அரிசியும் கழுவி போட்டுக்கொண்டு அதுக்கே வெள்ளை வெங்காயம், பச்சஞ்சி, வெந்தயம், உப்பு, தண்ணி, பட்டை எல்லாத்தையும் போட்டு ப்ரெஷர் குக்கரில் மூடிக்கோங்க. 12லேருந்து 15 நிமிஷம் மட்டும் அதை வேக விடுங்க. வெந்த போகிறோம் அதில் ப்ரெஷரை உள்ளுக்கு இருந்து வெளியே அனுப்பின போகிறோம். அதில் லிட்டை திறந்துட்டு ஒரு மேஷர் ஒன்றை எடுத்து இதை நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அது மேஷ் ஆகின பிறகு அதுக்கே தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததோட சீரகத்தூளையும் அதோட சேர்த்து மிளகுத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மாதிரி குக் பண்ணிக்கோங்க. அதுக்கு உப்பு தேவைன்னு சொன்னால் கொஞ்சம் பார்த்து லாஸ்ட்டுக்கு கொஞ்சம் உப்பை சேர்த்துக்கோங்க. வேறு ஒரு பொட்டொண்டை வச்சு அதில் தேங்காய் போட்டு வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் வர காட்டு. அது ஃப்ரை ஆகின போகிறோம் அதையும் சேர்த்து கஞ்சியில் ஊற்றி கொண்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளவு தான் இந்த கஞ்சி செஞ்சு முடிஞ்சு. இந்த கஞ்சி இன்கேஸ் உங்களுக்கு லேட்டாக போகல இருவிச்சின்னு சொன்னால் எக்ஸ்ட்ரா ஒரு 100 இல்லாட்டி 200 ml தண்ணி, அப்படி இல்லாட்டி பால் உங்களுக்கு சேர்த்து லூஸ் பண்ணி கொள்ளலாம். அண்ட் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக முடிச்சிடலும். ஒரு 4 போர்ஷன் ஒரு 3 போர்ஷன்ஸ்க்கு மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொள்ளையிலும் இந்த ரெசிபியில். இன்றைக்கு இந்த கஞ்சி ரெசிபியோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறேன். நான் இன்னொரு ரெசிபி எடுத்துக்கொண்டு உங்களை மீட் ஆவாரன். Thanks நீங்கள் இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு.